ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 நாளாக நம்ம சேனலில் ப்ராப்பராக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதனால தான். இனிமேல் ப்ராப்பராக வரும் வீடியோஸ். ஓகே, நாளையிலேருந்து வீடியோஸ் ப்ராப்பராக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டெக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட current feelings and energy என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜியை செக் பண்ணிக்கலாம். உங்களோட எனர்ஜி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம், or else you can skip. Okay, இப்போது உங்கள் நோ கான்டெக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட current feelings and energy என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்டு ஸ்ட்ரென்த், அடுத்து nine of wands, okay, moon, queen of pentacles, okay, the world, அடுத்து queen of wands, six of swords, the fool, page of wands, the emperor, bottom of the deck knight of pentacles. Okay,
இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இப்போ வந்து ரீடிங்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு உங்களோட energy, the strength and nine of wands வந்திருக்கு. நீங்கள் வந்து உங்கள் பர்சனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. ஓகே, நிறைய ஹர்ட் ஆகிருக்கீங்க, நிறைய காயம் பட்டிருக்கீங்க. உங்கள் பர்சன் வந்து உங்களை ரொம்ப வந்து காயப்படுத்தியிருக்காங்க, உங்களை கரெக்டாக வேல்யூ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு நீங்கள் நிற்கிறீங்க. ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து உங்களை நிறையவே ஹர்ட் பண்ணாலும், நிறைய வலியை கொடுத்தாலும், வேதனைகளை கொடுத்தாலும் இன்னுமே நீங்கள் வந்து கிவ் அப் பண்ணாமல் இருக்கீங்க. உள்ளுக்குள்ளுமே என்ன மாதிரியான தாட் இருக்குன்னா வந்து எனக்கு இன்னொரு சான்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலையில தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா நமக்கு வந்து மூன் கார்டும் வந்திருக்கு. ஸோ உங்கள்கிட்ட வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது, பயம் இருக்குது, ஓவர் திங்கிங் இருக்குது, நிறைய விஷயங்களை யோசித்து பார்க்குறீங்க, நிறைய இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளெல்லாம் நினச்சி பார்க்குறீங்க, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை நினைக்கிறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப் தேவைதானான்னு நினைக்கிறீங்க, ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆனால் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. நிறைய விஷயங்களை நிறைய ஆங்கிளில் நீங்கள் வந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஓகே, ஓவர் திங்கிங் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறீங்க. பர்டிகுலராக நைட் டைம்ஸில் வந்து உங்களால் தூங்கவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறீங்க. அவங்களோட சைலன்ஸ் வந்து இப்போ உங்கள் பர்சன் நோ கான்டாக்டில் இருக்காங்க, சைலன்ஸில் இருக்காங்க, ஒரு செப்பரேஷனில் இருக்காங்கன்னா அது வந்து உங்களை எமோஷ்னலி ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, உண்மை என்ன அப்படின்னு தெரியாமல் உங்கள் மனசுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஓகே, அவங்க நிறைய காயப்படுத்தியிருக்காங்க, ஹர்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கான வேல்யூ கொடுக்கல, உங்களை கரெக்டாக வந்து அவங்க ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஏன் நம்ம எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் இவங்க ஏன் நோ கான்டாக்ட்குள்ளே போனாங்க, இவங்க ஏன் நம்மளை வந்து இக்னோர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் இருக்குது. ஓகேவா? அண்ட் இந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்கீங்க. But Queen of Pentacles and Queen of the World வந்திருக்கு, அண்ட் குயின் ஆஃப் வான்ஸும் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த Queen of Pentacles and Queen of Wands சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து ஒரு மிக்சட் எனர்ஜியில் இருக்கீங்க. ஓகே, ஒரு பக்கம் ரொம்ப ஸ்டேபிளாக, ஒரு கேரிங்காக, ஒரு லாயல் பர்சனாக இருக்கீங்க, ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறீங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கீங்க, ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கீங்க, உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு பர்சனாகவும் இருக்கீங்க. எவ்வளோ வலிகள் உள்ளே இருந்தாலுமே அதில் அதை எதையுமே வெளியே காட்டிக்காமல் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக, ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சனாக நீங்கள் வந்து உங்களை வெளிப்படுத்திகிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் வந்து அவங்கள நினச்சாலுமே அவங்கள நினச்சி எப்போ வருவாங்கன்னு ஒரு காத்திருப்பு இருக்குது, மனசுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களோட செல்ஃப் ஒர்த்தை வந்து நீங்கள் இன்னும் விட்டு கொடுக்கல. இதுதான் உங்களோட எனர்ஜியாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இந்த வேர்ல்ட் அண்ட் சிக்ஸ் ஆஃப் ஷோர்ட்ஸும் வந்திருக்கு. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து இப்போதான் உங்களுக்கு வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜி வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குங்கிறதும் தெரியுது. இந்த சைக்கிள் முடிஞ்சால் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்கு. இந்த பெயின் பீரியட்லேருந்து, இந்த பெயின்ஃபுல் பீரியட்லேருந்து நம்ம வந்து வெளியே வரணும், இந்த பெயின் வந்து சீக்கிரமாகவே ஹீல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ ஸ்லோலி நீங்கள் வந்து பெயின்லேருந்து மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஓகே, அண்ட் அடுத்து பார்த்தோன்னா ஃபுல் கார்டும் வந்திருக்கு, பேஜ் ஆஃப் வான்ஸும் வந்திருக்கு. ஸோ இன்னுமே உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களை தேடி வருவாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது, அவங்க ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க, ஒருவேளை உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்பிளாக் பண்ணுவாங்க, அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் இருக்குது அப்படிங்கிற நினப்பு உங்களுக்குள்ளே இருக்குது. இவங்க வந்து திரும்ப வந்தாங்க அப்படின்னா நான் ஓப்பனாக இருப்பேனா அப்படின்னு உங்கள் மனசு உங்களை கேள்வி கேட்குது. ஓகேவா? அவங்க வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலுமே நீங்கள் வந்து உங்களோட செல்ஃப் ஒர்த்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டான ஒரு பர்சனாக இருக்கீங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட்லேயும் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க, அதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்கள் பர்சன் திரும்பவும் உங்ககிட்ட வந்தால் நீங்கள் பழைய மாதிரி இருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இப்போ இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் மனசு இவங்க திரும்ப வந்தாங்க அப்படின்னா நான் வந்து அவங்கக்கிட்ட ஓப்பன் ஹார்ட்டடாக இருப்பேனா, மனசை திறந்து பேசுவேனா, பழைய மாதிரி இருப்பேனா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே வந்திருக்கு இப்போது. ஓகே, நீங்கள் வந்து இப்போது உங்களோட கண்ட்ரோலை வந்து நீங்கள் இப்போ கையில் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கீங்கிறது தான் எம்ப்ரர் கார்டோட எனர்ஜி தெரியுது. எதுவாக இருந்தாலும் நான் தான் டிசைட் பண்ணணும், எமோஷ்னலாக நான் வீக்காக இருந்தாலும் வெளியில் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிஹேவியரை நீங்கள் காட்டுறீங்க. ஓகே, உங்களை பற்றி மற்றவங்க வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்கள் எதுக்கும் உடஞ்சி போகலை அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க. Okay, so bottom of the deck பார்த்தோன்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த எல்லா கார்ட்ஸுமே வச்சு உங்களோட எனர்ஜியை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து ஸ்லோவாக பட் ஒரு ஸ்டெடியான ஒரு ஹீலிங் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்குங்கிறது இந்த நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, ரொம்ப பொறுமையாக, ரொம்ப நிதானமாக, அதே சமயம் ரொம்ப ஸ்டெடியாக நீங்கள் வந்து ஹீல் ஆகிட்டுருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து எதையும் ரஷ் பண்ணலை, எதுக்காகவும் ரஷ் பண்ணலை. உங்களோட வேல்யூ தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் நமக்கு சொல்கிற கார்டாக இருக்குது. ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களோட எனர்ஜியை பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இன்னுமே உங்கள் பர்சனை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஆனால் பிளைண்டாக இல்லை, ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக திரும்பி வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அண்ட் நம்பிக்கையும் செல்ஃப் ரெஸ்பெக்டும் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்குது இங்கே. ஓகேங்களா? அது வந்து ஷுவராக தெரியுது. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய கரண்ட் எனர்ஜியாக இருக்குது. இப்போ உங்கள் பர்சனோட current feelings and energy என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுமே வந்து அவங்கள ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, இருந்தாலும் ஒரு ஈகோயிஸ்டிக் பர்சனாக இருக்காங்க. அந்த ஈகோ வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. அந்த ஈகோ வந்து உங்களை காண்டாக்ட் பண்ண விடாமல் அவங்கள தடுத்துட்ருக்கு. ஓகேங்களா? எமோஷ்னலி ரொம்ப டயர்டாக இருக்காங்க. நம்ம இப்படி பண்ணியிருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க நடந்துக்கிட்ட விதம், நம்ம ஒரு பெட்டர் பர்சனாக இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நம்ம நடந்திருக்கக்கூடாது, இவங்களை இப்படி ட்ரீட் பண்ணியிருக்கக்கூடாது, இந்த மாதிரி இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்ரெட் ஃபீல் இருக்குது. எமோஷ்னலி அவங்க கொஞ்சம் டயர்டாக தான் இருக்காங்க. ஓகே, ரொம்ப கூல் பர்சனாலாம் இல்லை, கொஞ்சம் வரி பண்ணிட்டு தான் இருக்காங்க, கொஞ்சம் ரெக்ரெட் பண்ணுறாங்க. ஓகே, அதே சமயம் அவங்களுக்குள்ளே வந்து இந்த கனெக்ஷன் வந்து அவங்கள ஒரு பக்கம் காயப்படுத்தியிருக்குன்னாலுமே இன்னொரு ஃபைட் நமக்குள்ளே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்டன்ஸ் மோட்லேயும் அவங்க இருக்காங்க. ஓகே, இந்த ஒரு பிரிவு, இந்த ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏற்பட்ட இந்த செப்ரேஷன் வந்து அவங்களையும் ஹர்ட் பண்ணியிருக்கு. பட் ஸ்டில் இன்னொரு பிரச்சனை நமக்குள்ளே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் டிஃபென்சிவாகவும் அவங்க இருக்காங்க. ஓகே, ஒரு டிஃபென்சிவ் மோட்லேயும் அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்குமே கன்ஃபியூஷன் இருக்குது, அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து கிளியராலாம் இல்லை, ரொம்ப பயம் இருக்குது, இன்செக்யூரிட்டி இருக்குது, பழைய காயங்கள், பழைய வலிகள் எல்லாமே வந்து அவங்கள இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, அவங்க வந்து உங்களை ஒரு சேஃப் பர்சனாக தான் பார்க்குறாங்க. ஓகே, உங்கள் கூட இருந்தால் அவங்க செக்யூர்டாக இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு கேரிங், ஒரு ஜென்யூன், ஒரு லாயல் எனர்ஜி வந்து உங்கள் மேலே இருக்குது. ஓகே, இன்னுமே வந்து அவங்க கம்ப்ளீட்டாக வந்து வெளியே போகலை உங்களை விட்டு. ஓகேங்களா? உங்களை வந்து ரொம்ப ஒரு கேஷுவல் பர்சனாலாம் அவங்க நினைக்கல, மற்றவங்க மாதிரிலாம் அவங்க உங்களை வந்து யோசிக்கல, அந்த மாதிரி இடத்துலலாம் அவங்கள வைக்கல. ஒரு ஸ்பெஷல் பிளேஸில் ஒரு ஸ்பெஷல் பர்சனாக தான் உங்களை பார்க்குறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த கனெக்ஷன் வந்து லைஃப்பில் ஒரு மேஜர் சாப்டர் அப்படிங்கிறத வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, எண்ட் ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கம்ப்ளீட்லி வந்து உங்களை மறக்க முடியலங்கிறத வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு சாப்டர் அப்படிங்கிறத அவங்க வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, குயின் ஆஃப் வான்ஸ் சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்களை வந்து அவங்க மிஸ் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி வந்து உங்களோட கான்ஃபிடென்ஸ், உங்களோட அந்த சாம், உங்களோட ப்ரெசன்ஸ், அது எல்லாமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜியை கொண்டு வருது. இப்படி ஒரு பர்சனை நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணல, கரெக்டாக நம்ம வந்து இந்த பர்சனை ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிற ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது. அதே சமயம் ஜலசியும் இருக்குது, ரொம்ப பொறாமையும் இருக்குது. நம்ம இல்லாமலே இந்த பர்சன் இப்படி தனியாகவே இவ்வளோ க்ளோ ஆகுறாங்களே, இண்டிபெண்ட்டாக இவ்வளோ க்ளோவாக இருக்காங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஜலசியும் இருக்குது. அதே சமயம் உங்ககிட்ட இன்னும் அதிகமாக வந்து அட்ராக்ஷன் ஆகுறாங்க. ஓகே, அட்ராக்ஷன் எனர்ஜி வந்து உங்கள் பர்சன் கிட்ட இப்போது ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஓகே, அவங்க வந்து ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்க, அது வந்து ஒரு மன அமைதிக்காக தான். ஓகே, ஃபீலிங்ஸ் இல்லாமலாம் இல்லை, ஃபீலிங்ஸ் இல்லை அதனால தான் அவங்க செப்ரேஷனில் இருக்காங்க, டிஸ்டன்ஸில் இருக்காங்க அப்படிலாம் இல்லை. ஃபீலிங்ஸ் இருக்குது, ஃபீலிங்ஸ் ஓவர்வெல்ம் ஆனதால் அவங்க டிஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு the fool and page of வான்ஸும் வந்திருக்கு. இந்த கார்டு அவங்களுக்கு அவங்களோட எனர்ஜியை பற்றி சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உள்ளுக்குள்ளே மெசேஜ் பண்ணலாமா, ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சைல்ட் லைக் அர்ஜ் இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகேங்களா? சடன் கான்டாக்ட் எனர்ஜி வந்து லேட்டர் பாசிபிள்ங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரியுது. சடனாக கான்டாக்ட் வரும் அவங்கக்கிட்ட இருந்து. வான்ஸ் வந்து ஆக்ஷன் எனர்ஜிங்கிறதுனால ஷோராக வந்து அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் are மோர். ஓகேங்களா? ஆனால் எம்ப்ரர் கார்டும் வந்திருக்குங்கிறதுனால ஈகோ தான் மெயின் பிளாக். உங்கள் பர்சன் கிட்ட நிறைய ஈகோ இருக்குது. ஓகே, அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்காதது, உங்ககிட்ட மூவ் பண்ணி வராதது, உங்களை அன்பிளாக் பண்ணாமல் இருக்கிறது, உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க ரொம்ப ஒரு அதை நினச்சி அவங்க பெருமைப்படுற மாதிரி இருக்குது. நம்ம இறங்கி போகலை, நம்ம வந்து நம்மளோட கெத்தை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம், வரட்டுமே தானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. அதை நினச்சி அவங்க சந்தோஷமாக ஒரு ப்ரைடாக ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம இறங்கி போகலை, நம்ம இடத்துல தான் நம்ம இருக்கோம் அப்படின்ற அந்த ஃபீல் இருக்குது அவங்கக்கிட்ட. Okay, and knight of pentacles bottom of the deck வந்திருக்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, இமீடியட் ஆக்ஷன் இல்லை அப்படிங்கிறது தான். ஸ்லோ மூவர், உங்கள் பர்சன் ஸ்லோவாக தான் மூவ் ஆவாங்க. கண்டிப்பாக அவங்க இன்னும் ரியலைஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவங்க என்னைக்கு ஈகோவை விட, இந்த ஈகோ அண்ட் ப்ரைடை விட நீங்கள் தான் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்க வந்து எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணுவாங்க. உங்களை பற்றி ரியலைஸ் பண்ண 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 ஈகோ அண்ட் ப்ரைடை தூக்கி எறிவாங்க. இந்த உங்களுக்கு முன்னாடி இந்த ஈகோ இந்த ப்ரைட்லாம் வேண்டாம், நீங்கள் இருந்தாலே போதும் அப்படிங்கிற ஸ்டெப் அன்றைக்கி தான் அவங்க எடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பில்லை, ஸ்லோவாக தான் ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஒன்ஸ் டிசிஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டோடு தான் வருவாங்க. ஓகேங்களா? அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபீலிங்ஸ் இருக்குது உங்கள் பர்சனுக்கு, உங்கள் மேலே ரொம்ப ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்குது, உங்களை மிஸ் பண்ணுறாங்க, கான்டாக்ட் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் ஈகோவும் இருக்குது. ஓகே, எம்ப்ரர் எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது, நிறைய ஈகோ இருக்குது, நல்ல டாமினன்ட் கேரக்டராக இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஈகோவை என்னைக்கு விடுறாங்களோ அன்றைக்கி தான் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஈகோ காரணமாக தான் அவங்க இப்போது சைலன்ஸில் இருக்காங்க. ஓகேவா? ஸ்லோவாக மூவ் பண்ணுற ஒரு டைப்பாக இருக்காங்க. கொஞ்ச நாள் அவங்க இப்படியே இருக்கட்டும். ஓகே, நீங்கள் எதுவும் வந்து அவங்கள சேஸ் பண்ண வேண்டாம், ரஷ் பண்ண வேண்டாம், ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஓகே, கொஞ்ச நாள் அப்படியே விடுங்க, ரியலைஸ் பண்ணுவாங்க, பண்ணிட்டு வருவாங்க தானா அப்படிங்கிறது தான் அவங்களோட எனர்ஜிங்கிறது தெரியுது. ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியறது என்னென்னா, இது வந்து ஒரு அன்ஃபினிஷ்டு சோல் கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ரெண்டு பேருக்குமே ஃபீலிங்ஸ் அலைவாக இருக்குது. ஓகே, நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு லெசனை உங்களுக்குள்ளே கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு ஃபேஸ், அந்த மாதிரியான ஒரு பீரியட் தானே தவிர இது வந்து ஒரு பெர்மனண்ட்டான ஒரு பிரேக்கப் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் சேஸ் பண்ணாதீங்க. உங்களோட காம், உங்களோட கான்ஃபிடென்ட், அந்த எனர்ஜிலேயே நீங்கள் இருங்க. ஓகே, அவங்க வரணும் அப்படின்னா எஃபர்ட் அவங்க தான் போடணும். ஓகே, அவங்களுக்கு நீங்கள் வேணும்னா அவங்க தான் வந்து உங்களுக்கு, அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இப்படி வந்து நடந்திருக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு ரியலைசேஷன் இருக்குது, அந்த ஃபீல் இருக்குது. பட் அதை தாண்டி அவங்களால மூவ் ஃபார்வர்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு நீங்கள் வேணும்னா அவங்க தான் இப்போது இறங்கி வரணும். எப்போ அவங்க அந்த ஈகோ அண்ட் ப்ரைடை தூக்கி போட்டுட்டு நீங்கள் தான் முக்கியம்னு வராங்களோ அன்னைக்கு நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கிறீங்களோ எடுங்க. ஓகே, பட் உங்களுக்கு நீங்கள் என்ன எனர்ஜியில் இருக்கீங்களோ அதே எனர்ஜி தான், அதே ஃபீலிங்ஸ் தான் அவங்களுக்கும் இருக்குது. ஓகே, அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு ரிவீல் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, வேறு யாரோ ஒருத்தருக்கான ரீடிங். மற்ற ஏதாவது ஒரு ரீடிங் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எந்த ரீடிங்குள்ளேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, அண்ட் இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.